என்னப்பா பட்டு அடி பலமா? டாக்டர் போன் பண்ணுவா.
என்னடா எல்லாம் சிரிச்சுக்கிட்டு இருக்கீங்க?
யோ, விஷயம் உனக்கு தெரியாதாப்பா? பட்டுசாமி நல்லா அடி வாங்கிட்டு வந்துட்டான்.
அடி வாங்கிட்டு வந்துட்டானா? அடிச்சவனை பல்ல உடைக்கிறதுக்கு இல்லாம என்னடா ஹின்னு சிரிச்சுக்கிட்டு இருக்கீங்க?
அட, அத நான் ஒரு பெருசாவே எடுத்துக்கலப்பா. அப்படி சீரியஸா எடுத்துக்கிறதா இருந்தா என்கிட்ட யாரா தாக்கு பிடிக்க முடியுமா?
அவன் எப்படிப்பா சீரியஸா எடுத்துக்குவான்? அடிச்சது ஒரு பொம்பளை ஆச்சே.
பொம்பளையா? யாரா அது?
தான்ப்பா அந்த திருப்பதி பொண்ணு.
யாரு, சீதாவா? இருக்கும். அவ என்னமோ பெரிய மேத மாதிரி கிளாஸ்ல நமக்கு டீச் பண்றதும் அட்வைஸ் பண்றதும். அவளை சரியா ஒரு நாளைக்கு பழி வாங்கணும்னு நினைச்சுக்கிட்டு இருந்தேன். டைம் கிடைச்சிருச்சு. வாடா போலாம்.
ரகு, எதுக்குப்பா பொம்பளைங்கிட்ட விவகாரம்?
வாடா, பெரிய யோக்கிய மாதிரி. யார் நம்ம ஃப்ரெண்ட் அடிச்சா?
உங்களுக்கு ஏதாவது வேணுமா?
ரகு, இவதாப்பா என்ன ரொம்ப பண்ணிட்டான்.
இன்சல்ட் கேஸ பெண்டிங்ல வைடா, அடிச்ச கேஸ கவனிக்கலாம். மிஸ், இப்ப அடிச்சதுக்கு அப்பாலஜி பண்ணிக்கல என்ன நடக்கும்னு சொல்ல முடியாது.
என்ன மிஸ்டர் ரொம்ப மிரட்டுறீங்க? அவர் மரியாதை இல்லாம நடந்துகிட்டாரு.
அவன் ஆம்பளை அப்படித்தான் நடந்துக்குவான். அதுக்காக ஒரு பொம்பளை அடிக்கிறதா?
இதுல ஆம்பளை என்ன பொம்பளை என்ன?
இந்த பாரு, மரியாதை அப்ப மன்னிப்பு கேட்கல, இப்ப கல்லால் அடிப்பேன்.
மிஸ்டர்.
ஏன் இப்படி கோவிச்சுக்கிறீங்க? நாம் எதுக்காக இங்க வந்திருக்கோம்? வீடு வாசலை அடமானம் வச்சு சொத்து சுகத்தை வித்து கூட நம்ம பிள்ளை படிச்சா போதும்னு அனுப்பிச்சு வைக்கிறாங்க பெத்தவங்க. ஆனா அதை கொஞ்சம் கூட உணராம கட்சி சேர்க்கிறதும் கலாட்டா பண்றதுமா நம்ம படிப்பையே கெடுத்துக்கிறோம். இந்த வயசுல நாம் இப்படி நடந்துகிட்டா பிற்காலத்திலே நாம தான் வருத்தப்படணும். பெண்களை நம்ம நாட்டில ரொம்ப போற்று வர்றாங்க. ஆண்களா பார்த்து பெண்களுக்கு கௌரவம் கொடுத்தா தான் சமூகத்திலே பண்பு நிலைச்சிருக்கும். அதை மறந்துடாதீங்க, மன்னிச்சிடுங்க.
இந்தாங்க, நம்ம ரகு கண்ட கண்ட பசங்களோட சேர்ந்துகிட்டு ஊரை சுத்துறானா. அவன் போக்கிரித்தனம் பொறுக்க முடியலையா? வர்ற போற பெண்களை எல்லாம் கேலி பண்றானா? அக்கம் பக்கத்துல இருக்கிறவங்க பேசுற பேச்ச என்னால கேட்கவே முடியல.
அதான் பையன் பெரியவன் ஆயிட்டான் போல இருக்கு.
இந்த பாரு காமாட்சி, வாலிப வயசுல இதெல்லாம் சகஜம்தான். அதை பிரமாதப்படுத்தி ஊராரு பேசுறதும் சகஜம்தான்.
ஆமா, பையன் அப்படி நடந்தா சீக்கிரம் கல்யாணம் பண்ணி வைக்கிறதும் ரொம்ப சகஜம்தான்.
ஆரம்பிச்சிட்டியா? பையன் வயசுக்கு வந்துட்டா போதும், கல்யாணம் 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 இதே பேச்சுதான் இந்த பொம்பளைங்களுக்கு.
அப்பதான் அவன் உருப்படுவான்.
அது கரெக்ட். ஆனா ரகுவுக்கு இப்ப கல்யாணம் பண்ணி வைக்க போறது இல்ல. அவன் படிக்கணும், பிஏ பட்டம் வாங்கணும்.
படிப்புக்கும் கல்யாணத்துக்கும் என்னங்க சம்பந்தம்? நீங்க ஹைஸ்கூல்ல படிக்கிறப்பவே என்ன கல்யாணம் பண்ணிக்கிட்டு பாஸ் ஆகலையா, டிகிரி வாங்கலையா?
சரி, என் சமாச்சாரத்தை விடு. என்ன போல வைராகியமும் கட்டுப்பாடும் எல்லாருக்குமா இருக்கும். அது போகட்டும் காமாட்சி, மருமகள் வீட்டுக்கு வந்து பண்ற எண்ணம் வந்துட்டு போல இருக்கு உனக்கு. அதான் கல்யாணம் பேச்ச ஆரம்பிச்சிருக்க. நீ பேசுறத பார்த்தா யாரோ ஒரு பொண்ணு அவன் மனசுல முடிவு பண்ணிட்டு போல இருக்க.
முடிவு பண்றது என்னங்க, இந்த காலத்துல பெண்களுக்கா பஞ்சம்?
ஏன் போய் சொல்ற? யார் அந்த பேரழகி என்கிட்ட சொல்ல, நானும் கேட்டு சந்தோஷப்படுறேன்.
சேஷாத்ரி, என்னடா தேடுறீங்க?
யாருக்கு தெரியும்?
டேய், இப்ப நாம என்னதான் தேடுறோம்?
தெரிஞ்சா தேடுறாங்க, நீ தேடிப்பாரு, கிடைக்கும்.
கிடைக்குமா? மிஸ், எல்லாரும் என்ன தேடுறீங்க?
என் நூறு ரூபாய் நோட்டு தொலைச்சிட்டேன்.
நூறு ரூபாய் நோட்டா? எங்க போட்டீங்க?
என்ன இங்கதான் இருக்கும்.
இங்கதான் இருக்குமா? எவன் எடுத்தானோ என்ன ஆச்சோ அந்த பணம்? போனா போட்டோம், இன்னொரு நூறு ரூபாய்க்கு ஊருக்கு எழுதுங்க, வந்துட்டு போகுது.
அது எப்படிங்க முடியும்? இந்த பணத்தை அனுப்ப எங்க அப்பா எவ்வளவு பாடுபட்டாரோ. இப்போ இது கிடைக்கலன்னா என் படிப்பே நின்னுடும்.
ஐயோ, அவ்வளவு பரிதாபமான கேஷா? சரி இருங்க, நானும் தேடி பாக்குறேன். அப்பா நல்லா தேடுங்கடா, கிடைச்சவன் கொடுத்துடுங்கடோ. கிடைச்சிடுச்சு.
இதுக்கா இப்படி சத்தம் போட்ட? ஐயோ,
நான் இந்த பக்கமே வரலையே, இங்க எப்படி வந்தது?
அது இங்க இந்த காத்துல பட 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 படன்னு அடிச்சுட்டு வந்து இதுக்குள்ள விழுந்திருக்கும்.
ரொம்ப thanks.
Pleasure is mine.
அட, என் பணம் எங்க இருக்கு? அப்போ இது Hello hello hello, oh hello hello hello, mister Raghu.
ரகுவா, நம்ம பேர் கூட தெரியுமா உங்களுக்கு? பலே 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 பலே. வாங்க உட்காருங்க. மேடே.
Thanks. இந்தாங்க உங்க பணம்.
பணமா? ஏது? நான் ஒண்ணும் கொடுக்கலையே.
அன்னைக்கு நான் தொலைச்ச பணத்தை எடுத்து கொடுத்தீங்களே.
ஓஹோ, அதுவா? அது உங்க பணம் தானே?
ஏன் பொய் சொல்றீங்க? பணத்தை தொலைச்சிட்டு நான் கஷ்டப்படுறதை பார்த்து இறக்கப்பட்டு உங்க பணத்தை கொடுத்து உதவி செஞ்சீங்க.
அந்த பணம் உங்ககிட்டே இருக்கட்டும்.
அடடே, உங்க பணம் எனக்கு எதுக்குங்க?
உங்க பணம் எங்க பணம்னு வித்தியாசங்களா இருக்குது. முத்திரையா போட்டிருக்கு, எல்லாம் கவர்மெண்ட் முத்திரை தான், வச்சுக்கோங்க.
வேண்டாங்க, இதை வாங்கிக்கங்க.
இத வாங்கிக்கணும்னா ஒரு கண்டிஷனுங்க.
என்னங்க?
எனக்கு உங்க ஃப்ரெண்ட்ஷிப் தேவைங்க.
எனக்கும் உங்களுக்கும் ஃப்ரெண்ட்ஷிப்பா? உங்களுக்கு தான் ஆயிரம் ஃப்ரெண்ட்ஸ் இருக்காங்களே.
இருக்கானுங்க தடிப்பயலுங்க. மானத்துல ஆயிரம் நட்சத்திரம் தான் இருக்குது, ஒரு சந்திரனுக்கு ஈடாக முடியுங்களா? இந்தாங்க நான் மிஸ் மிஸ் இந்த இது மிஸ் இந்தாங்க இந்தாங்க மிஸ் மிஸ். ஓ கொஞ்சம் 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 நில்லுங்க, கொஞ்சம் நில்லுங்க. நம்ம ஃப்ரெண்ட்ஷிப்பை பத்தி ஒண்ணும் சொல்லாம போறீங்களா?
மிஸ்டர் ரகு, என் ஃப்ரெண்ட்ஷிப் வேணும்னா நீங்க ஒரு கட்டுப்பாட்டுக்கு வரணும்.
ஓஎஸ், என்ன செய்யணும் சொல்லுங்க, செய்யறேன்.
தினசரி நீங்க தவறாம காலேஜுக்கு வரணும்.
ஐயோ ஐயோ, ஃப்ரெண்ட்ஷிப்பே தேவையில்லை போல இருக்க. நான் காலேஜுக்கு தினசரி வர முடியாதுங்களே.
சரி, எப்ப நான் வரேன்?
ஐயோ இருங்க இருங்க, விஷயம் தெரியாம கோச்சுக்காதீங்க. நான் வந்துங்க ஒரு ஃபூலுங்க. ஆமா, உண்மையிலேயே நான் ஒரு ஃபூல். எனக்கு படிப்பெல்லாம் வராது. எப்படியோ போட்டு அடிச்சு பை ஆக்சிடென்டா காலேஜுக்குள்ள வந்து பூந்துட்டேன். என்ன பிரயோஜனம் காலேஜுக்கு வந்து? எனக்கு தான் படிப்பு வராதுங்களே.
ஏன் வராது? கஷ்டப்பட்டு படிச்சா எல்லாம் தானா வரும். நானும் உங்களுக்கு உதவி செய்யறேன்.
அப்படிங்களா? அப்போ நாளைக்கே டியூஷன் ஆரம்பிங்களா?
நாளைக்கு எதுக்கு, இன்னைக்கு இப்போவே.
அப்படிங்களா? என்கிட்ட நோட்ஸ் எல்லாம் ஒண்ணும் இல்லைங்களே.
நோட்ஸ் எல்லாம் என்கிட்ட இருக்கு, வாங்க.
உங்ககிட்ட இருக்குங்களா? என்கிட்ட அம்புட்டும் காதல் காவியம் அம்புட்டும்.
அப்பா, அப்பா,
மாமா என்ன பொட்டணம் பெருசா இருக்கு?
இது இது அவரு.
எனக்கு பிரசன்டேஷன் அனுப்பிச்சிருக்காரா? ஏதாவது மாமனாரை இப்பவே காக்கா பிடிக்க ஆரம்பிச்சுட்டாரா? அதாம்மா பரம்பரை குணம். ராவ் பகதூர் வீட்டு பிள்ளையாச்சே, யாராருக்கு என்னன்னு அனுப்புறதுன்னு அவனுக்கு நல்லா தெரியும்.
அது சரியப்பா, இதுல என்ன இருக்கும்?
பணத்தை தவிர வேற என்னமா இருக்கும்? எல்லாம் கரன்சி தான்.
இல்லப்பா, எனக்கு கழுத்துக்கு நெக்லஸ், கைக்கு வளையல், காலுக்கு கொலுசு வேணும்னு கேட்டிருந்தேன். எல்லாத்தையும் ஒன்னா சேர்த்து அனுப்பிச்சிருக்காரு.
நல்ல வேளை நகைக்கடையே அனுப்பிச்சிருக்கான்னு சொல்லாம போனிய. அதெல்லாம் இப்ப அனுப்ப மாட்டாமா, கல்யாணத்துக்கு பிற்பாடுதான். இப்போ மாமனாருடைய கஷ்டத்தை பார்த்து ரொட்டேஷனுக்கு உதவுறாப்புல இருக்கிற சில்லறையெல்லாம் மூட்டை கட்டி அனுப்பிச்சிருக்கான்.
ம், இருக்காதப்பா, வேணா பாருங்க.
நமக்குள்ள என்னத்துக்கு போட்டி, இன்னும் கொஞ்ச நேரத்துல தெரிய போகுது.
பய கெட்டிக்கார பய, சும்மா சொல்லலாமா? லட்டு வடை சமயக்கார பயல.
அப்பா, அப்படியெல்லாம் அவரை திட்டாதீங்க, அப்புறம் எனக்கு கோபம் வரும்.
பின்ன என்னமா, பெரிய இடத்து பையன்னு பார்த்தா ரெண்டனா லட்டு ஓரணா வடையும் வச்சிருக்கான் சாப்பாட்டு ராமன். இவனை கட்டிக்கிட்டு நீ எப்படி சமாளிக்க போறியோ எனக்கு தெரியல.
அப்பா, அவர் ஐடியாவே நீங்க சரியாவே புரிஞ்சுக்கல. வாழ்க்கையிலே இன்பமும் துன்பமும் இருக்குன்னு எடுத்துக்காட்டத்தான் இனிப்பான
லட்டும் காரமான வடையும் அனுப்பிச்சிருக்கானா? நீங்க ரெண்டு பேருமே சேர்ந்து ஒரு புது அகராதி எழுதுங்க.
ஏ ஃபாதர், போட்டி எழுத அகராதி வேணுமா?
அகராதியா பேசுற அரஞ்சேனா பாரு. இதெல்லாம் பரம்பரை குணம்.